உங்களுடைய பலவீனம் மாறும், உங்களுடைய சுகவீனம் மாறும், உங்களுடைய எளிமை, இங்கே ஏழை என்று சொல்லி அநியாயமாய் சூறையாடப்பட்ட உங்களுக்கு இரட்டத்தனையாய் கடவுள் திருப்ப கொடுப்பார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்போ நாம நின்றுட்டு இருக்கிற இடம் வேர்ல்ட்ஸ் ஸ்மாலஸ்ட் சாப்பல், உலகத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஆலயமாக இருக்கின்றது. இந்த ஆலயத்தில் பார்க்கும்போது உள்ளே சென்று நாம் பார்ப்போம்னா, இதில் உள்ள கிட்டத்தட்ட அழகா ஆறு பேர் மாத்திரமே உட்கார்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு அழகான இடமாக இருக்கின்றது. ஆறு பேர் உட்கார்ந்து இந்த இடத்திலிருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கின்ற இடமாக இருக்கின்றது, செபிக்கின்ற ஒரு ஆலயமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த இடத்திலிருந்து எண்பத்தி இரண்டாவது சங்கீதத்தை நாம தியானிக்கின்றோம். இந்த சங்கீதத்திலே பூமியின் நியாயாதிபதியை குறித்து இங்கே சங்கீதக்காரன் பாடுகிறதை பார்க்கின்றோம். முதல் வசனத்திலே, தேவ சபையிலே தேவன் எழுந்தருளியிருக்கிறார், தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார் என்று சொல்லி. அது சிறு சபையா இருந்தாலும் உங்க ஒரு வீடாக இருந்தா கூட பிரியமானவர்களே, எங்கே ரெண்டு மூன்று பேர் தேவனுடைய நாமத்தினாலே கூடுகிறார்களோ அங்கே பிரசன்னமாயிருக்கும். இந்த சபையிலே தேவன் எழுந்தருளி நியாயம் செய்கின்றவராய் இருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஒருவேளை அநியாயம் நடந்திருக்கும். வசனம் மூன்றுல பாருங்க, ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சிறுமைப்பட்டவர்கள், திக்கற்றவர்கள், ஏழைகள், பண தேவையினாலே அங்கே அழுத்தத்திலே இருக்கக்கூடியவர்கள், நீங்க ஏமாற்றப்பட்டு இருக்கலாம் பிரியமானவர்களே, உங்களை ஏமாத்தி இருப்பாங்க மக்கள். ஆனால் நியாயம் செய்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் அநியாயத்தை ஆண்டவர் எதிர்த்து நின்று உங்களுக்கு நியாயம் செய்வார். நீங்க கவலைப்பட தேவையில்லை, நீங்க செபிக்க வேண்டும். இரண்டாவது பாருங்க, நான்காவது வசனத்திலே, பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள் என்று சொல்லுகிறார். பலவீனத்தோடு நீங்க இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறீங்களா? இந்த சாப்பல்ல இருந்து உங்களுக்காக ஜெபிக்க போகிற பிரியமானவர்களே, இதை கேட்கிற God morning வியூவர்ஸ்க்காக நாங்க ஜெபிக்க போகிறோம். ஆண்டவர் இந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பதில் அளிப்பார், நியாயம் செய்வார், பலவீனத்தை நீக்குவார் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, எளியவன் எளியவனை ஆண்டவர் எப்போதும் புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து தூக்குவார். எல்லாரும் உங்களை பார்த்து சிறுமைப்பட்டவனாக நினைக்கலாம், ஆனா கடவுள் கைவிடவே மாட்டார். எட்டாவது வசனம் சொல்லுகிறது, தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யும், நீரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பீர் என்று சொல்லி. ஆகவே இன்றைக்கு இந்த வேர்ல்ட் ஸ்மாலஸ்ட் சாப்பிளிருந்து இந்த காட் மார்னிங்கை கொண்டு வர தேவன் பாராட்டின பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் இந்த ஷூட்டை முடிஞ்ச பிறகு ஜெபிக்க போகிறோம். உங்களுடைய பலவீனம் மாறும், உங்களுடைய சுகவீனம் மாறும், உங்களுடைய எளிமை, இங்கே ஏழை என்று சொல்லி அநியாயமாய் சூறையாடப்பட்ட உங்களுக்கு இரட்டத்தனையாய் கடவுள் திருப்ப கொடுப்பார். இந்த ஒரு விசுவாசத்தோடு நாம சேர்ந்து ஜெபிக்கலாமா இந்த சாப்பல்ல இருந்து? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஆண்டவரே, உலகத்திலே சிறிய ஆண்டவரே சாப்பல்ல இருந்து நாங்க ஜெபிக்கிறோம். ஆனா எங்க பெரிய தேவனை நோக்கி பார்க்கிறோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர் ஆண்டவரே, நீர் இந்த சிறிய சாப்பிலிருந்து ஏறெடுக்கக்கூடிய இந்த ஜெபத்திற்கு நீர் பதிலளிக்க போகிறபடினாலே நன்றி செலுத்துகிறோம். என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஆத்மாவின் கண்ணீரை காண்கின்ற தேவன் நீர். எழுந்தருளும் கர்த்தாவே, விடுதலையை கொடுத்தருளும். ஏழைகளுக்கு விடுதலை, சூறையாடப்பட்டவர்களுக்கு நியாயம், அநியாயம் செய்கின்ற ஆண்டவரே இந்த உலகத்திலே கர்த்தாவே நியாயாதிபதியாய் நீரிருந்து நியாயம் விசாரிக்கும்படியாக பலவீனத்தோடு ஜெபிக்கின்றவர்களுக்கு பலனை கொடுத்து, சுகவீனத்தோடு இருக்கிறவர்களுக்கு சுகத்தை கொடுத்து, விடுதலை கொடுத்து, வெற்றியை கொடுத்து வழி நடத்தும்படியாக எங்கள் இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.